வணக்கம். அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்க செய்திகள். மதுரை மாவட்டம் திருமங்கலம் தொகுதி கள்ளிக்குடி யூனியனில் உள்ள PDO அலுவலகத்தில் பணியாற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் தங்கவேல் மற்றும் கிளார்க் மாரியப்பன் இருவரின் முறைகேடுகளை கண்டித்து கள்ளிக்குடி PDO அலுவலகத்தின் முன்பு அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் சார்பில் வட்டார வளர்ச்சி அலுவலர் தங்கவேலுவை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் மாநில தலைவர் திரு ஆபேல் மூர்த்தி கள்ளிக்குடி PDO அலுவலகத்தில் நடக்கும் பல முறைகேடுகளை குறிப்பிட்டு பேசியுள்ளார்.
தங்கவேல் அவர் தான் என்ன செய்யறாரு செய்யறாரு. இந்த அப்துல் கலாம் இயக்கம் நெற்றிக்கண் திறப்பின் குற்றம் குற்றமே. ஒவ்வொரு விவசாயம் பாருங்க, நாங்க இந்த வேலை செஞ்சு உங்கள்கிட்ட இப்படித்தான் நாங்க போராடி தரணுமா? திருமங்கலம் இந்த கள்ளுக்குடி பகுதி இந்த பீடி தங்கவேலால் புறக்கணிக்கப்படுகிறது. இன்னொன்னு என்ன செய்யறாரு தெரியுமா? அவர்கிட்ட கேட்டேன், சார் யாருக்கும் பிளான் நம்பர் கொடுங்க சார் நல்லதுன்னு கேட்டேன். இந்த தங்கவேல் அவர் சொல்றாரு, அரசாங்கத்துக்கு இந்த தங்கவேலு நன்மை செய்யறாரா, பெரிய நன்மை செய்யறாரு. உங்களோட ஸ்டாலின் அவர்களே நல்லா கேளுங்க, தங்கவேல் ஐயா நல்லா செய்யறாரு. என்ன சொன்னாரு தெரியுமா இந்த போன்ல? சார் எவன் சார் பிளான் வாங்குறேன் கட்டிங்க சார். இதுதான் ஒரு வீடியோ பேசுற பொறுப்பா? அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கம் அரசாங்கம் நஷ்டப்படக்கூடாது அப்படிதான் நாங்க இருக்கோம். ஒரு சதுரடிக்கு நூறு ரூபாண்டா பிளான் பொருளுக்கு இவங்க புரோக்கரை வச்சு ஒரு சதுரடிக்கு ஐநூறு ரூபா. இதெல்லாம் விளங்குமா? ஏம்மா நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு வீடு கட்டுறோம், ஏக்கா எவ்வளவு கஷ்டப்பட்டு குடிச்சிருக்க, நீங்களும் நல்லா இருக்கணும்ல, நீங்களும் நல்லா இருக்கணும்ல. எப்பா அந்த கடையில வேலை பார்க்குற ஆளு எல்லாருக்கும் சொல்றேன், இங்க கள்ளிக்குடி இருக்க எல்லாருக்கும் சொல்றேன், இதை கேட்டுக்கிற எல்லாருக்கும் சொல்றேன், எனக்கு மட்டும் இல்ல, இந்த இயக்கத்துக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்காக தான் போராட்டம் என்ன செஞ்சிருக்காங்க வந்திருக்கோம். எதுக்கும் இந்த அப்துல் கலாம் இயக்கம் விவசாயிகள் போன்றால் அரசியல் போன்றால் பாடுபடும்.
ஆனா இந்த தங்கவேல் அவர்கள் அழகா சொல்றார், பிளானே தேவையில்லை, வீடை கட்டிக்க. இன்னொன்னு என்ன செய்யறாரு, விவசாயிகள் லேண்ட்ல நூறு நாள் வேலை செய்யறவங்க அவங்க பட்டாதாரர்கிட்ட அனுமதி பெற்று தான் வேலை செய்யணும். அதான வழக்கம். பட்டாதாரர் இடத்துல பட்டாதாரர்கிட்ட கையெழுத்து வாங்கி தான் நூறு நாள் வேலையில வைக்கணும். ஆனா இவர் என்ன செய்யறாரு, நூறு நாள் வேலை மக்களை வச்சு பார்க்க மாட்டாரு, ஒரு மிஷினை வச்சு தோன்றாரு. இந்த பாருங்க, பட்டா இல்லாத இடத்துல, பட்டா உள்ள இடத்துல மிஷினை வச்சு தோன்றாரு. மண் ஜேசிபி வச்சு மண்ணை அள்ளிட்டு போய் வித்துறாரு. இந்த ஆதாரம் வச்சிருக்கோம். நீங்க தங்கவேல் சார், நீங்க உள்ள கேட்டுட்டு இருக்கீங்க எனக்கு தெரியும். ஆனா இங்க என்ன செஞ்சிருக்கேன், நானு ஆதாரத்தை வச்சிருக்கேன். எங்கெங்க பண்ணீங்க, என்னென்ன பண்ணீங்க வச்சிருக்கோம். ஆகவே உங்க மேல எங்களுக்கு இல்ல, உங்க மே உங்களுக்குள்ளுக்கு ஊழலை நாங்க எதிர்க்கிறோம். நாங்க தங்கவேலை நேசிக்கிறோம். ஆனால் தங்கவேலுக்குள்ளே இருக்கிற ஊழல் பெருச்சாலிய வெறுக்கிறேன். ஊழல் பெருச்சாலிய வெறுக்கிறேன். எந்த கட்சிக்காரனும் கிடையாது. இங்க இருக்கிற யாருமே அப்படி எதுவுமே அங்கவே கிடையாது. இதை கேட்டுக்கிட்டு இருக்க இங்க தாலுகா ஆபீஸ்காரங்களே, இங்க சாரி பிடிஓ அவர்களே, இங்க வேளாண் துறை, தோட்டக்கலைத்துறை இருக்கு. இங்க இன்னொரு ஒண்ணு நடக்குது கள்ளிக்குடியில, ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல பெரிய ஊழல். ஸ்டாலின் அவர்களே, மினிஸ்டர் சொல்றாரு, இந்த வட்டம் வருவாய்த்துறைக்கு ரொம்ப லாபம், ரொம்ப லாபம். ஐயா மூர்த்தியா கேட்டுக்கீங்க, இங்க ஒரு ஒரு அம்மா அவங்க வந்திருக்காங்க, அடி அடி அடின்னு அடி ஊழல். எவ்வளவு ஒருத்தர் விலைக்கு வாங்கிட்டு வந்திருக்கானா நாற்பது லட்சத்துக்கு. மக்கள் புரோக்கர் சொல்றா. அதனால எந்த விவசாயம் பத்திரம் பதிவு முடியல. இங்க இருக்க பத்திரம் எழுதுறீங்க புரோக்கர் மாதிரி இருந்து காசு என்ன செஞ்சுட்டு இருக்கான், கொடுத்துட்டு இருக்கான். நாங்க விஜிலன்ஸ் என்ன செஞ்சிருக்கோம், நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம். ஆகவே இந்த ஒரு ஒரு மணி நேரம் இந்த கூட்டத்திற்கு அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து ஆதரவு தெரிவித்த ஒவ்வொருவருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னொன்னு இங்க பாருங்க, பாலமுருகன் ஒருத்தர் நூறு நாள் வேலையில ஒரு நபத்துக்கு நூறு ரூபா வாங்குறான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. பாருங்க, இருபத்தஞ்சு வீடு இருக்கு, அதுல பிளாக் கார்டு போடுறது லஞ்சம். இன்னொன்னு பாருங்க, இந்த கலைஞர் கடமை வீடுக்கு முப்பது
கள்ளிக்குடி PDO அலுவலகத்தின் முறைகேடுகளை கண்டித்து அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தினர் பல கோஷங்களை எழுப்பினர்.
ஊழலே கள்ளிக்குடி பிடிஓ ஆபீஸிலிருந்து வெளியேறு. ஊழலே கள்ளிக்குடி பிடிஓ ஆபீஸிலிருந்து விட்டு வெளியேறு. ஊழலே கள்ளிக்குடி பிடிஓ ஆபீஸிலிருந்து வெளியேறு, வெளியேறு, வெளியேறு. ஊழலே கள்ளிக்குடி பிடிஓ ஆபீஸிலிருந்து வெளியேறு, வெளியேறு. தங்கவேல் பிடிஓ அவர்களே, உங்கள் வேலையை ராஜினாமா செய்யுங்கள். உங்கள் வேலையை ராஜினாமா செய்யுங்கள். விவசாயியின் வயிற்றிலே அடிக்கிற தங்கவேல் பிடிஓ அவர்களே, உங்கள் கூட இருந்து கொள்ளை கூட்டமே பதவி விலகு. ஊழலே ஊழலே. நீ கள்ளிக்குடி PDO ஆபீஸில் இருந்து வெளியேறு. கையை தூக்கியா வெளியேறு, வெளியேறு, வெளியேறு. PDO வெளியேறு, பதவி விட்டு வெளியேறு.
இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது. இணைந்திருங்கள் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்க செய்திகளுடன். நன்றி, வணக்கம்.